சென்னையில் மூதாட்டிகளை குறிவைத்து நகைகளை கொள்ளையடிக்கும் ஈரானிய கும்பலை பிடிக்க போலீசார் தனிப்படை அமைத்துள்ளனர். குடியிருப்புகளில் தனியாக உள்ள முதியோர் எச்சரிக்கையாக இருக்கவும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இதுகுறித்த செய்தி தொகுப்பை காணலாம்.
சென்னை விருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த பத்மாவதி அபுசாலி தெருவில் துணிக்கடை வைத்துள்ளார். அவரிடம் துணி வாங்குவது போல் நடித்து இரண்டு வடமாநில இளைஞர்கள் பதினைந்து சவரன் நகைகளை கொள்ளையடித்துச் சென்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து விருகம்பாக்கம் போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் பணத்தை கொடுப்பது போல் நடித்து தன்னை மயக்கமடையச் செய்து நகையை கொள்ளையடித்துச் சென்றதாக சம்பவத்தை நினைவு கூறுகிறார் பத்மாவதி.
ஒன் எயிட்டினோடனே என்ன பண்ணான், டூ ஹண்ட்ரடை கொடுத்தான். டூ இரநூறை கொடுக்கும்போது இப்படி வலிச்சுக்கிட்டு கொடுத்தான். அதுக்கு நான் கத்துனேன், அசிங்கமாக இல்லை கையை பிடிச்சி வலிச்சு கொடுக்குறியே அப்படின்னேன். சாரி மேடம்னா. முதல்ல கிளம்பு, இந்த இருபது ரூபா தரேன்னு அந்த இரநூறுவாய் கொண்ட ட்ராவில் போட்டு இருபது ரூபா இப்படி ட்ராவை திறந்தபடியே வச்சுட்டு இருபது ரூபா கொடுத்தாங்க. இப்படி இருபது ரூபா கொடுத்தபடியே இப்படி தான் அவன் கை தொடக்கூடாதுன்ட்டு நம்ம இப்படி கொடுத்தேன்னு பாருங்கள், அப்படியே தான் என் கை கொஞ்சம் நேரம் நிற்கிது. அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு எனக்கு தெரியல.
இதேபோன்று சவுகார்பேட்டையைச் சேர்ந்த சுந்தரிபாய் என்ற மூதாட்டியிடம் ஆறு சவரன் தங்க நகையை இளைஞர் ஒருவர் கொள்ளையடித்துச் சென்றார். தொழில் தொடங்குவதாக கூறி ஆசிர்வாதம் வாங்குவது போல் நடித்து மூதாட்டியை மயக்கமடையச் செய்து நகையை சுருட்டிச் சென்றது தெரிய வந்தது. இதுகுறித்து ஏழுகிணறு போலீசார் விசாரணை நடத்தி வந்த நிலையில் கடந்த மாதத்தில் சாலையில் நடந்து சென்ற நான்கு மூதாட்டிகளின் கவனத்தை திசை திருப்பி முப்பத்து ஏழு சவரன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவங்களில் ஈரானிய கொள்ளையர்கள் ஈடுபட்டது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். மேலும் குடியிருப்புகளில் தனியாக இருக்கும் மூதாட்டிகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
தனியாக இருக்கிற லேடிஸு யார் வந்தாலும் இப்போ எடுத்த உடனேயே வந்து தமக்கு நமக்கு சந் சம்மந்தம் இல்லாதது அப்படின்னா அவங்கள போக சொல்லிடணும். இது வந்து இன்னும் பிஸ்னஸ் பண்ண வந்தவங்க மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த அம்மாவால் ஒன்றும் தவிர்க்க முடியவில்லைன்னு தெரியுது. இருந்தாலும் இனிமேல் த பொதுவாகவே காவல்துறை நம்ம எல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். தனியாக இருக்கிற லேடிஸு யாரையும் என்டர்டெயின் பண்ண, தண்ணி கேட்டு வந்தோ இல்லை இது கேஸ் கனெக்ஷனுக்கு வந்திருக்கிறேன், எலக்ட்ரிசிட்டி ரீடிங் எடுக்க வந்திருக்கேன் அப்படின்னு எந்த இதை காரணத்துக்காக சொல்லிட்டு வந்தாலும் அவங்கள உள்ளே அனுப்பக்கூடாதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
சென்னையில் சமீப காலமாக நடந்த கொள்ளைச் சம்பவங்களில் அதிக அளவில் ஈரானிய கொள்ளையர்கள் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையொட்டி கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு கைதான ஈரானியர்களின் படத்தை அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அனுப்பி போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். காவலர்களும் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். இருப்பினும் முதியோர்களை குறிவைத்து நடத்தப்படும் இதுபோன்ற கொள்ளைச் சம்பவங்களுக்கு காரணமானவர்களை கண்டறிந்து காவல்துறையினர் தகுந்த உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சென்னை மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
மூதாட்டிகளை குறிவைத்து நகைகளை கொள்ளையடிக்கும் ஈரானிய கொள்ளையர்கள் காவல்துறையினருக்கு சவாலாகவே உள்ளனர். கொள்ளையடிப்பதில் புது புது யுக்திகளை கையாண்டு வரும் ஈரானிய கொள்ளையர்களை பிடிப்பதில் காவல்துறையினர் முழு முனைப்போடு செயல்பட வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது. நியூஸ் செவன் தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் சூர்யாவுடன் மணிகண்டன்.